வணக்கம். நம்ம சேனல் சார்பாக உங்கள் எல்லாருக்குமே அன்பான வணக்கம். மார்கழி அப்படின்னாலே முதல்ல நினைவுக்கு வருவது கோலம்தான். பெண்களுக்கு ரொம்பவே பிடித்தமான அந்த கோலம் போடுவதில் சில சந்தேகம் நிறைய பேருக்கு இருக்குது. அப்படி மார்கழி மாத கோலத்தில் பூக்கள் கோலம் போடுவது நல்லதா அல்லது சிக்கு கோலம் போடுவது நல்லதா அப்படிங்கிற கேள்வி நிறைய பேருக்கு இருக்கும். அந்த கேள்விக்கான விடை தான் இந்த பதிவு. மார்கழி கோலம் பற்றி நிறைய விஷயங்களை இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். வணக்கம். நம்ம சேனலுக்குள்ளே உங்கள் எல்லாரையும் வரவேற்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இறைவனோட ஆசிர்வாதம் எல்லாருக்கும் கிடைக்கட்டும். மார்கழி அப்படின்னாலே பெண்களுக்கு எல்லாமே விதவிதமாக கோலம் போட்டு, பெருசு பெருசாக கோலம் போட்டு, சாணம் வைத்து அதற்கு மேலாக மலர் வைத்து பார்க்கறதுக்கே அவ்வளவு அழகாகவும் அம்சமாகவும் இருக்கும். ஊரே வீடே கோலாகலமாக இருக்கும். அப்படி அதிகாலை நேரத்தில் மார்கழி மாதத்தில் கோலம் போடுவது எதற்காக அப்படிங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்கிட்டு அதற்கு பிறகு சிக்கு கோலம் போட்டால் நல்லதா, பூக்கள் கோலம் போட்டால் நல்லதா அப்படிங்கிறத இப்போ நம்ம தெரிஞ்சுக்கலாம். மார்கழி மாதத்தில் அதிகாலையில் ஓசோன் படலம் வழி ஆரோக்கியமான உடல் நலனை தரும் காற்று அதிகமாக பூமியில் இறங்கும் அப்படின்னு அறிவியல் பூர்வமாக நிரூபிக்கப்பட்டிருக்கு. இந்த ஓசோன் அப்படிங்கிறது நம்மளுடைய வியாதிகளை கட்டுப்படுத்தும் அப்படிங்கிறதுனால தான் மார்கழியில் அதிகாலையில் பெண்கள் எழுந்து சாணம் தெளித்து கோலமிட வேண்டும் அப்படின்னு முன்னோர்கள் சொல்லி வச்சுருக்காங்க. நம்ம உடலில் 80% ஆக்சிஜனும் 20 கரிய மில வாயுவும் இருக்க வேண்டும் அப்படின்னும், தவறான பழக்க வழக்கங்களால் கூடுதலாகிவிட்ட இந்த விஷ வாயுவான கரியமில வாயு அப்படிங்கிறத விரட்டி ஆக்சிஜனை நம்ம உடல் பெறுவதால் வெள்ளை அணுக்கள் ரத்தத்தில் பெருகி நோய் எதிர்ப்பு சக்தி உருவாகுது அப்படிங்கிறதுனால அதிகாலையில் பெண்கள் எழுந்து கோலம் போடுவது ரொம்பவே சிறப்பு. ஒரு நல்ல வாயுவை சுவாசிக்கும் பொருட்டு தான் அதிகாலையில் மார்கழியில் எழுவது அப்படிங்கிறது தெய்வத்தின் பெயரால் கட்டாயப்படுத்தி வைத்திருக்கிறாங்க நம்ம முன்னோர்கள். மார்கழி மாத கோலத்தின் நடுவில் ஒரு பிடி சாணத்தை வைத்து அதில் பூசணி பூ அல்லது அருகம்புல்லை வைப்பாங்க, விளக்கேற்றுவாங்க. மார்கழி மாதத்தில் கோலங்கள் இடப்படாத இல்லங்களில் கூட கோலமிட்டு நடுவில் பசும் சாண உருண்டையை வைத்து அதில் பரங்கி பூவை வைப்பாங்க. இப்படி காலம் காலமாக நம்ம செஞ்சுக்கிட்டு வரோம். அந்த வகையில் பார்த்தோன்னா மார்கழி மாதத்தில் கோலம் போடும் பொழுது எந்த கோலம், அதாவது பூக்கோலம் நல்லதா அல்லது சிக்கு கோலம் நல்லதா அப்படிங்கிற கேள்வி நிறைய பேருக்கு இருக்குது. பொதுவாகவே எந்தெந்த நாட்களில் எந்தெந்த கோலம் போடுவது அப்படிங்கிறதையும் நம்ம முன்னோர்கள் சொல்லி வச்சுருக்காங்க.
நம்ம இல்லத்திற்கு வருகை புரியும் விருந்தினர்களை இன்முகத்தோடு வரவேற்பது அப்படிங்கிறது நம்ம வீட்டு வாசலில் போடப்பட்டிருக்கும் அந்த அழகான கோலம்தான். எதிர்மறையான எண்ணங்களோடு நம்ம வீட்டுக்குள்ளே நுழைபவர்களை கூட நேர்மறையாக சிந்திக்க வைக்கும் வல்லமை அந்த கோலத்திற்கு இருக்குது அப்படின்னா அதில் எந்த ஒரு சந்தேகமே கிடையாது. கோலம் இல்லாத வீடு மகாலட்சுமி வாழ விரும்பாத இடம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. வீட்டு வாசலில் தான் மகாலட்சுமி குடியிருப்பாள் அப்படின்னும், மகாலட்சுமி வாசம் செய்யும் இடத்தை மங்களகரமாக நம்ம வச்சிருந்தோம்னாலே நம் இல்லங்களில் மகாலட்சுமியின் அருட்பார்வை கிடைக்கும் அப்படின்னும், மங்கள அடையாளமான கோலத்தை எப்பொழுதும் எப்படி எந்தெந்த நாட்களில் போடுவது, அதுவும் சிக்கு கோலம் போடுவதா பூக்கோலம் போடுவதா அப்படிங்கிறத ஒவ்வொன்றா நம்ம இப்போ தெரிஞ்சுக்கலாம். வீட்டு வாசலை அழகாக சுத்தப்படுத்திட்டு வாசலில் பசும் சாணம் தெளித்து கோலம் போட வேண்டும். இன்றைய நாளில் ஃப்ளாட் சிஸ்டமில் இருக்கிறதுனால ஒரு மஞ்சள் தண்ணீர் வைத்து நல்லா அந்த இடத்தை துடைத்து விட்டு கோலமிடுவது ரொம்பவே சிறப்பு. தூய்மையான மஞ்சள் தண்ணீரால் வாசலை சுத்தப்படுத்த வேண்டும் அப்படின்னும், அரிசி மாவால் கோலமிடுவது ரொம்பவே சிறப்பு. கோலத்தின் துவக்கம் மற்றும் முடிவானது மேற்புறமாக தான் இருக்க வேண்டும் அப்படின்னும், கோலம் வரைந்ததும் அதன் மீது காவி வண்ணம் தீட்டலாம் அப்படின்னும் சொல்லப்பட்டிருக்கு. வாசல்ல கோலம் போடுவது சிறந்தது அப்படின்னும், அது பூ கோலமாக இருந்தாலும் சரி, சிக்கு கோலமாக இருந்தாலும் சரி, சிக்கல் கோலம் துளி கூட கவனம் சிதறாமல் புள்ளிகளை இணைக்க வேண்டும் அப்படிங்கிறதும், அப்படி இல்லைன்னா கோலம் அலங்கோலமாக ஆகிவிடும் அப்படிங்கிறதுனால சிக்கு கோலம் போடுவதில் ரொம்பவே கவனமாக போடணும். வாசல்ல அழித்து அழித்து கோலம் போடவே கூடாது அப்படின்னு பெரியவங்க சொல்லுவாங்க. பூக்கோலமாக இருந்தாலும் சரி, சிக்கு கோலமாக இருந்தாலும் சரி, ஜாக்கிரதையாக போடுவது ரொம்ப ரொம்ப உத்தமம். சிக்கு கோலம் போட தெரிந்த பெண்களுக்கு நெளிவு சுழிவுகளுடன் கூடிய சிக்கலான வாழ்வில் சரியான முடிவுகளை எடுக்கும் மனோபாவம் அவங்கள்ட்ட அதிகமாக இருக்கும் அப்படின்னு பெரியவங்க சொல்லியிருக்காங்க. பூக்கோலங்களை போடுவது ரொம்ப ரொம்ப சுலபம் அப்படின்னாலும் அதுவும் சரியான எண்ணத்தோடு அதை போட வேண்டும். பார்க்கவுமே ரொம்பவே அழகாக இருக்கும். எதுவாக இருந்தாலும், பூ கோலமாக இருந்தாலும் சிக்கு கோலமாக இருந்தாலும், எது போட்டாலும் அதில் ஒரு தனித்துவம் தனியாக தெரிய வேண்டும் அப்படிங்கிறது தான் முக்கியம். வீட்டு வாசலில் எந்த விதமான கோலம் போட்டிருக்கோமோ அந்த கோலத்திற்கு தகுந்தாற் போல தான் அந்த வீட்டு வாசலில் அந்த வீட்டில் குடியிருக்கும் பெண்களின் மனோபாவம் இருக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. பொதுவாகவே எல்லா பெண்களுமே சிக்கு கோலம் போடுவது கிடையாது. ஈஸியாக போடக்கூடிய அந்த பூ கோலம் தான் பொதுவான பெண்கள் போடுவாங்க. ஆனால் ஒரு சிலர் மட்டும்தான் சிக்கு கோலம் போடுவாங்க. சிக்கு கோலம் போடுவதில் உள்ள தாத்பரியம் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, எந்த ஒரு கஷ்டமான சூழ்நிலை, சிக்கலான சூழ்நிலையை சந்தித்தாலும் அதிலிருந்து வெளியே வருவதற்கான சுலபமான வழி அந்த பெண் மனதில் இருக்கும் அப்படின்னும், சிக்கலான காரியத்தையும் மிக சுலபமாக சாமர்த்தியமாக சமாளிக்கும் திறமை அந்த பெண்ணுக்கு இருக்கும் அப்படிங்கிற மனோபாவம் கொண்ட பெண்கள் தான் சிக்கு கோலம் போடுவாங்க அப்படின்னும், பொதுவாக சிக்கு கோலம் போடுவது மிக மிக சிறந்தது அப்படின்னும் சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டுமல்ல, கேது பகவான் தோஷம் இருப்பவர்கள் சிறந்த பரிகாரமாக செய்யப்படும் இந்த ஒரு அற்புதமான செயல்தான் சிக்கு கோலம் அப்படின்னும், கேது பகவானுக்கு தோஷம் இருப்பவர்கள் இந்த ஒரு சிக்கு கோலத்தை வீட்டு வாசலில் போடுவது மிக மிக சிறந்தது அப்படின்னும், கேது பகவான் ஒருவருடைய ஜாதகத்தில் கெட்டு போயிருந்ததுன்னா அந்த நபருக்கு திடீர் பொருளாதார சரிவு, மனக்குழப்பம் அதிகமாக ஏற்படுவது வழக்கம். அந்த மாதிரி இருக்கிறவங்க கேது பகவானின் தோஷத்திலிருந்து விடுபடணும் அப்படின்னா, கேது பகவானின் ஆசிர்வாதத்தை பெற்றுக்கொள்ளணும் அப்படின்னா இந்த ஒரு சிக்கு கோலத்தை வீட்டு வாசலில் பெண்கள் கையால் போடுவது அப்படிங்கிறது நல்ல ஒரு பரிகாரமாகவே பார்க்கப்படுது. அதே போல் விநாயக பெருமான் கேது கிரக பாதிப்புகளை நீக்கக்கூடியவர் அப்படிங்கிறதுனால விநாயக பெருமானை வழிபட்டு வருவது கேது தோஷத்தை போக்கும் ஒரு சிறந்த வழியாகவும் சொல்லப்பட்டிருக்கு. மிக சிறந்த வழி சிக்கு கோலம் வாசலில் போடுவது, தினமுமே அதை போடுவது, அதுவும் பெண்கள் கையால் போடுவது மிக மிக ஒரு சிறந்த பரிகாரமாகவே பார்க்கப்படுது. அதுவும் கோலத்திற்கு சிறந்த இந்த மார்கழி மாதத்தில் அந்த சிக்கு கோலம் வீட்டு வாசலில் போடுவது அப்படிங்கிறது கேது பகவானுக்குரிய சிறந்த பரிகாரமாகவே சொல்லப்பட்டிருக்கு. இந்த சிக்கு கோலத்தை வீட்டு வாசலில் மார்கழி மாத முழுவதுமே போட்டு இறைவனின் ஆசிர்வாதத்தை முழுமையாக பெற்றுக்கொண்டு சகல சௌபாக்கியத்தோடு வாழலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம சேனலை நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுத்துக்கிட்டு வரீங்க, எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்கள் ஆதரவு மென்மேலும் எங்களுக்கு கிடச்சிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.